எந்த ஆண் வாரிசும் அதை முன்னெடுத்து நின்று செய்யணும்னு நினைக்கல. அந்த பரம்பரை விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக இவங்க பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் போய் செய்யுங்க, நான் பின்னாடி இருக்கேன், பின்னாடி வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த தியாகராஜர் அருளாலும் பிடாரியம்மன் அருளாலும் இந்த சேவையை நாங்கள் தொடர்ந்து செஞ்சிகிட்டு இருக்கோம். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் தியாகராஜர் கோயிலில் உள்ள முக்கிய பொறுப்பில் உள்ள அதிகாரிகள் மற்றும் வேளாங்குறிச்சி ஆதீனம் ஐயா அவர்கள் அவர்கள் அனுமதியோடு இந்த பெண்கள் இந்த சேவையை செய்யலாம், இதில் ஒன்றும் தவறு இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க அந்த பே சேவையை செய்ய எங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் சேவையை தொடர்ந்து கிட்டத்தட்ட என்னோடய மனைவியோட அப்பா இறந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டுகளாக இந்த சேவையை ஊர் மக்கள் ஒத்துழைப்போட நிறைய ப பிரச்சனைகள் எல்லாம் வரும், எல்லாத்தையும் சமாளித்து இந்த சேவையை நாங்கள் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கோம்.
நாங்கள் வந்து தியாகராஜரை புறப்பாடுக்கு பார்த்தீங்கன்னா முதுகு காட்ட மாட்டோம். இந்த அம்பாளுக்குமே அப்படி தான் வரணும். தியாகராஜர் முன்ன வந்தாருன்னா நாங்கள் பின்னாடி போவோம் வாசிச்சுக்கிட்டு, அவர் பின்னாடி போனார்னா நாங்கள் முன்னாடி வாசிச்சுட்டு போகணும். அவர் புறமுதுகு காட்டி நாங்கள் வாசிக்க முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருந்தாலும். அப்பா வந்து அதே மாதிரி எங்கள் அப்பா நடந்து போனார். என்னை அம்பாளை பார்க்குற மாதிரி கையெடுத்து கும்பிட்டு கண்ணீரால் தண்ணி விட்டு வீட்டுக்குள்ளே பின்னாடியே அந்த நிலப்படியில் நடந்து போனார். அதை வந்து அவருடைய அவருடைய மனசுலேயும் கோயிலை விட்டுறாரு. எங்களுடைய பாரம்பரியம் பார்த்திங்கன்னா சொத்தை காப்பாற்றணும், மனைவி மக்களை காப்பாற்றணும் அப்படிலாம் யாருக்குமே சிந்தனை கிடையாது. ஒரே சிந்தனை, ரெண்டு சிந்தனை தான், அம்பாள் தியாகராஜர். இதை தாண்டி எதையுமே அவங்க சிந்திக்க தெரியாது.